ஆமென். அப்போ நல்ல புரிஞ்சு, ரொம்ப சிம்பிள். முதல்ல இயேசு கிறிஸ்து மரித்தது வந்து மனுஷனுடைய மனுஷல்ல சர்வ சிருஷ்டியின் மீட்பதற்கான மீட்பின் நோக்கம். சரிங்களா? விழுந்து போன மொத்த சிருஷ்டிப்பையும் சிருஷ்டியையும் மீட்பதற்காக இயேசு கிறிஸ்து மரித்தார். ஓகே, ஒன்று. ஆமென். ஆமா. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த அந்த மீட்பின் நோக்கம் வந்து சிருஷ்டிப்பின் நோக்கத்தோடு தொடர்புடையதா இருக்கணும். அதுதான் கரெக்ட். மீட்பின் நோக்கத்தை நீங்க கண்டுபிடிக்கணும்னா சிருஷ்டிப்பின் நோக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தேவன் எதுக்காக மனுஷனை சிருஷ்டித்தார், எதுக்காக சிருஷ்டித்தாருங்கிற எபேசியர்ல ஒன்னாவது அதிகாரத்துல இருக்கு, நாலாவது வசனம் இருக்கு, அஞ்சு ஆறுலாம் அடுத்து கீழே படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். மெயினா தேவன் சிருஷ்டித்தது மனுஷனை அவருக்கு முன்னாடி நம்ம அன்புல பரிசுத்தம் உள்ளவர்களாக. கையை தட்டி சொல்லுங்க, தேவனுக்கு முன்னாடி. எத்தனை பேர் புரியுது? மனுஷனுக்கு முன்னாடி ரொம்ப நல்லவனா காட்டுறதெல்லாம் கிடையாது. அதான் அப்பா சொன்னாரு, எப்பா நீ வெளியில தெரியாம சைட் அடிக்கிற, வெளியில தெரியாம ஊர் உலகத்துக்கு தெரியாம வேசித்தனம், விபச்சாரம், ஆஹ் மனைவி துரோகம் பண்றது எல்லாத்தையும் பண்ற, சரிங்களா? அதை தான் விபச்சாரம். மாட்டிக்கிட்டா அது விபச்சாரம் அப்படின்னு தண்டனை, சரியா? தெரியாம நிறைய தப்புகள்லாம் பண்றீங்க. ஆனா ஏசப்பா சொன்னாரு, அதெல்லாம் தேவன் விரும்புறது. இந்த ஒளிஞ்சு ஒளிஞ்சு செய்யறது அதெல்லாம் இல்லை. இருதயத்துல நினைச்சாலே அது தப்புன்ற. கையை தட்டி எதிரே புரியுது. அவர் ஸ்டாண்டர்டை பார்த்தீங்களா? சொல்லுங்க, தேவனுக்கு முன்பாக அன்பில் குற்றமற்றவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருப்பதுன்னா எப்படின்னா, மனசளவுல கூட பிறருக்கு குற்றம் செய்ய நினைக்காதது. கையை தட்டி எதிரே புரியுது. அதுதான் தேவனுக்கு முன்னாடி குற்றமற்றவர்களா நிற்கிறது. மனுஷனை ஏமாத்திடலாம் பிரதர் அண்ட் சிஸ்டர். இப்போ ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாரு, ரேப் பண்ணிட்டாப்புல. ஆனா காசு பணத்தை வச்சு எதையோ ஒண்ணு பேசி தடயத்தெல்லாம் அழிச்சு இடிச்சு மிரட்டி உருட்டி எடுத்து சாட்சியெல்லாம் கலைச்சிட்டு எஸ்கேப் ஆகி வெளியில வந்துட்டாப்புல. நியாயம் கிடைக்காம போயிட்டு. ஆனா கோட்டி ஒரு நிரபராதின்னு விடு விடுதலை ஆக்கிட்டு உடனே நீதிமான் ஆயிட முடியுமா? ம், புரியுதுங்களா? அதெல்லாம் வேஸ்ட்டு. ஆனா அதுக்கும் மேல ஒரு ஜட்ஜ் இருக்கிறார். எத்தனை புரியுது? அவர் நீதிபரர், அப்பா இருக்கிறார். அதே நேரத்துல அவர் அன்பானவர். அது ரெண்டு, அதுதான் முதல்ல. ஜட்ஜு கிட்ஜெல்லாம் ரெண்டாவது. ஆ அப்போ அவர் சொல்றாரு, மக்களே, அவர் எப்படி சொல்றாரு? ஏய், அப்படி சொல்லல, சொல்லுங்க மக்களே, ஆமா, உன் மனசளவுல கூட யாருக்கும் குற்றம் செய்யக்கூடாடா. அப்படி நீ குற்றம் செய்யாம இருக்கிறது எனக்கு முன்னாடி பரிசுத்தமாய் இருப்பதற்கு சமம். கையை தட்டி ஆமே சொல்லுங்க. மனுஷருக்கு பிறருக்கு மனதளவுல கூட தீமை நினைக்காதது, துரோகம் நினைக்காதது, அது என்ன சொல்றது, குற்றம் செய்யாதது அப்படின்னா என்ன சொல்றது, உங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சிருப்பாங்களா, அந்த நம்பிக்கையை கெடுக்காம இருக்கு. எத்தனை நம்புறீங்க? இது ரொம்ப முக்கியம். இந்த உலகம் நீங்க மாட்டுனா தண்டிக்கும், புரியுதுங்களா? இந்த உலகம் உங்களை மாட்டுனா தண்டிக்கும், வச்சு செஞ்சிடும். அதை கூட மன்னிச்சிருவாங்க. நீங்க மாட்டினா கூட மன்னிச்சிருவாங்க. சரி தெரியாம பண்ணிட்டாரு, இந்த நபர் தெரியாம பண்ணிட்டாருன்னு விட்டுருவாங்க. ஆனா நம்ம அப்படி வாழக்கூடாது பாருங்க. அப்பா சொல்றாரு, நீ மனசளவுல கூட ஒருத்தருக்கு துரோகம் செஞ்சிடக்கூடாது, தீங்கு நினைச்சிடக்கூடாது அப்படின்றாரு. புருஷனை வச்சுட்டு இன்னொருத்தர் மேல ஆசைப்படுறது அவருக்கு செய்யற துரோகம். கேக்குதா? ஆ, ஒய்ஃபை வச்சுட்டு வேற ஒரு பெண்ணை ரசிக்கிறது அந்த மனைவியுடைய அந்த பரிசுத்தமான அந்த அன்பு இருக்கு இல்லையா, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு அந்த அம்மா நம்பிட்டு இருக்கு இல்லையா. என் வீட்டுக்காரர் தங்கங்க, அப்படிலாம் செய்ய மாட்டார், அவர் என்னை தவிர யாரையும் பார்க்க மாட்டாருங்கிற நம்பிக்கையில தான் அந்த அம்மாவும் வீட்டுக்குள்ள இருந்து சோத்தை பொங்கிட்டு இருக்கு, துணி துவைச்சிட்டு இருக்கு. என் வீட்டுக்காரு எங்க சுத்துவாரு, எங்க போவாரு? பாஸ்டருக்கு வீட்லயும் அதே தான். பாஸ்டர் பார்க்கறதுக்கு ஆயிரம் சபை மக்கள் வருவாங்க, ஆயிரம் பெண்கள் இருப்பாங்க, வாலிய பிள்ளைகள் வருவாங்க. ஆனா என் புருஷன் என்னதான் நினைச்சிட்டு இருப்பார், எனக்கு ஒரு நாளும் துரோகம் பண்ண மாட்டார் அப்படின்னு அந்த அம்மா நினைச்சிட்டு இருக்கு இல்லையா. அந்த நம்பிக்கையில இவரு துண்டு விழுற மாதிரி செய்வார் பாருங்க. அப்படியே ஜாடையில ரசிக்கிறது, ஒய்ஃபுக்கு தெரியாம ரசிக்கிறது, ஆஹ் ரசிக்கிறது, இச்சிக்கிறது, கனவுல உடலுறவு கொள்றது, இந்த மாதிரிலாம் வேலையை காட்டுவாங்க பாருங்க. இதுதான் அப்பாவுடைய மனசை காயப்படுத்தும். எத்தனை புரியுது? அவர் பொறுமையா இருப்பாருங்க. எத்தனை புரியுது? அவர் ரொம்ப பொறுமையா இருந்து மக்களே செய்யக்கூடாடா என்னடா, அவர் வருத்தம் தாங்க படுவார். ஹே அப்படிலாம் அவர் கோவப்பட மாட்டார். பைபிள் அப்படிதான் சொல்லுது, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருப்பீர்களாக. கையை தட்டி சொல்லுங்க. நம்ம செய்கிற ஒவ்வொரு தப்பும் அவரை துக்கப்படுத்தும். அதுதாங்க அன்பு. என் அப்பாவை துக்கப்படுத்தக்கூடாதுன்ட்டு நினைக்கிறது, புரியுதுங்களா? ஆ, அப்போ.